அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பெருமை, kural எண் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. ஒருமை மகளிரே போல் பெருமையும் தன்னைத்தான் கொண்டு ஒழுகின் உண்டு. குடும்ப பெண்களாக இருப்பவர்கள் எப்படி கற்பு நெறியுடன் ஒரு கணவனுடன் வாழ்கிறார்களோ அதுபோல் பெருமை வேண்டும் என்று நினைப்பவர்களும் தன்னைத்தான் கட்டுப்படுத்தி சுய கட்டுப்பாட்டுடன் நடந்தால்தான் கிடைக்கும். One has to have self discipline to accomplish greatness, like the family ladies who live with chastity. இது ஒரு நல்ல குறளுங்க, சுய கட்டுப்பாடு பற்றிய குறள். ஒருத்தனுக்கு பெருமை கிடைக்கணும்னா நம்ம போய் மற்றவங்களை கட்டுப்படுத்துங்கிற அவசியம் கிடையாது, உன்னை நீ முதல்ல கட்டுப்படுத்திக்கணும் அப்படிங்கிற குறள். விநாயகர் அப்படின்னா என்ன பொருள்னு சொல்லுவாங்கன்னா, தனக்கு மிஞ்சிய தலைவன் இல்லாதவன் என்று பொருளாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவனை அவனே கட்டுப்படுத்திக் கொள்கிறான், விநாயகர் கடவுள் அவரையே அவர் கட்டுப்படுத்திக் கொள்கிறார் என்று பொருள். அதுக்காக தான் அங்குசமெல்லாம் கை வச்சிருக்காரு அப்படின்ட்டு. தோனி ஒரு முறை ஒரு கிரிக்கெட்டில் ஆடும்போது ரெண்டு சிக்ஸ் அடித்து ஐபிஎல்ல தர்மசாலாவில் நடந்த மேட்ச்சில் வந்து அதை நாக் அவுட் ஸ்டேஜுக்கு கொண்டு போவார். அது முடிஞ்ச உடனே போகும்போது அவர் பயங்கர உணர்ச்சி வசப்பட்டு கத்திக்கிட்டே போவார். அப்புறம் அவரே வந்து தன்னை அடக்கிக்கணுங்கிறதுக்காக ரெண்டு குத்தி அவர் கணத்துலேயே குத்திக்கிட்டு குவைட் ஆகிடுவார், சாஃப்ட் ஆகிடுவார், அமைதியாகிடுவார். அந்த மாதிரி தன்னைத்தான் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதிரி உணர்ச்சி வசப்படுதல் மட்டும் கட்டுப்படுத்திக்கிறது இல்லைங்க, நிறை தவறி முறை தவறி நடக்கக்கூடிய விஷயங்கள்லையும் அறமற்ற செயல்கள்லையும் மனம் செல்லுவதையும் நன்றின்பால் துய்த்தல் அறிவு என்று நல்லதை நோக்கி அந்த நம் மனதை திருப்பி வைத்திருந்தால் மட்டுமே தான் வெற்றி கிடைக்கும். அவங்க தான் பெருமைக்குரியவர்களாக ஆவார்கள் அப்படிங்கிறது ஐயன் சொல்றார் அவர். இதற்கு முன்பாக நேற்றைய குரலில் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். முந்தைய இதற்கு முந்தைய வந்த குரலில் வெறுக்கை என்று ஐயன் சொல்லியிருக்கிறார். அப்போ அது வேற ஒரு குரலை சொல்லியிருக்காரு, எதில் வருது அப்படின்னு கேட்டிருந்தேன். அதற்கான பதிலை என் அன்புக்குரிய அக்கா இன்சுவை அவர்களும் என் அன்புக்குரிய நண்பர் தமிழ் நெஞ்ச நஞ்சமான் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் அனுப்பியிருக்கிறார்கள். இருவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. அந்த குறள் என்னென்னா, அறுநூறாவது குறள், உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அகதில்லார் மரம் மக்களாதலே வேறு அப்படிங்கிறது தான் குறள். இன்றைக்கும் ஒரு வினாடி வினா நடத்தணும். இந்த குறளில் தன்னைத்தான் அப்படின்னு வருது. அந்த மாதிரி தன்னைத்தான் என்ற பொருளில் இரண்டு குறள்கள் வருகின்றன. இந்த சொல்லை கொண்டு இரண்டு குறள்கள் வருகின்றன. அது என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்கள். அதுக்கு மேலேயும் வருதான்னு தெரியல, நான் அறிந்த வரைக்கும் இரண்டு குறள்ல வருது. அதை கண்டுபிடிச்சு சொல்லுங்கிறது ஒரு வினாடி வினாவாக வச்சுக்கலாம். இப்போது நம்ம வந்து கற்பு அப்படிங்கிறது பெண்களுக்கு மட்டுமா அப்படிங்கிற கேள்வின்னா அப்படி ஒத்துக்க முடியாது. கற்பு என்பது ஆண்களுக்கும் உண்டு. அந்த கற்பு நெறிப்படி நடக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். பொது மகளிரும் ஒருமை மகளிரும் ஏன் ஐயன் வந்து வேறுபடுத்தி காட்டுறாருன்னா, பொது மகளிர் எல்லாத்துக்கும் சொந்தம், காசு கொடுக்கிறவங்களாம் சொந்தம். ஒருமை மகளிர் கட்டினவனுக்கு மட்டும் சொந்தம். அதனால தான் வேறுபடுத்தி காட்டுகிறார். கம்பராமாயணத்தில் ஒரு அற்புதமான சூர்பனகையை வர்ணிக்கும் பாடல் வருது. அது எனக்கு மனப்பாடமாக தெரியாது, அதனால் பார்த்து படிக்கிறேன். பஞ்சு ஒளிர் விஞ்சு குளிர் பல்லமம் அணுங்க, பல்லவம் என்றால் தளிர், இளம் தளிர், இளம் செடி. செஞ்செவிய கஞ்சம் நிகர் சீரடியாள் ஆகி. கஞ்சம் என்றால் தாமரை, செஞ்செவி என்றால் செம்மையான தாமரையை போன்ற அடி பாதத்தை கொண்ட சூர்பனகை மெல்ல அடியெடுத்து நடந்து வர்றாளாம். அடியெடுத்து வைக்குதோன்னு சொல்லி கண்ணதாசன் சொல்லுவார்கள், அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைக்குதோன்னு. அந்த மாதிரி சி சூர்பனகை அடியெடுத்து வைக்கிறார். அம்சொல் இள மஞ்சை என, மஞ்சை என்றால் மயிலாம், மஞ்சுன்னு சில பேர்த்துக்கு பேர் வச்சிருப்பாங்க, அது மயிலை கொண்டு தான். அம்சொல் இள அழகிய சொற்களை உடைய இளம் இளமையான மயில் போன்றவள் இள மஞ்சை என. அன்னம் என மின்னும் வஞ்சி என நஞ்சம் என வஞ்ச மகளிர் வந்தாள். அன்னம் போல நடந்து வர்றா, அப்படியே ஒரு வஞ்சி கொடி போல வர்றா, மின்னிக்கிட்டு வர்றா. ஆனால் உடம்பு பூரா வஞ்சம் இருக்கு, கெடுதல் பண்ணுங்கிற வஞ்சம் இருக்கு, நஞ்சு போன்ற விஷமும் அங்கே இருக்குது அப்படின்னு இந்த பாடலில் சூர்பனகை பற்றி கம்பர் வர்ணிக்கிறாரு. இவ எதுக்காக வர்றா? ராமனை மயக்கிறதுக்காக வர்றா. ராமன் உண்மையிலேயே இந்த ஒருமை மகளிரே போல அவனும் ஒருமை மனிதராக இருந்திருந்தனால தான் சீதையை விட்டுட்டு இவள் மேல் அவன் காதல் கொள்ளவில்லை. அந்த காலத்தில் இப்படி காதல் கொள்றதெல்லாம் சாதாரணம், இந்த காலத்துலேயே சாதாரணம், அந்த காலத்தில் அது இன்னும் சாதாரணம். அப்படி இருக்கும்பொழுது வந்து ராமன் சீதையை விட்டு இவளிடம் தன் மனதை செலுத்தவில்லை. அப்போ அவனுமே அங்கே வந்து ஒருமை நெறியில இருந்திருக்கிறான். அதனால தான் அவன் பெருமைக்குரியவனாக மாறியிருக்கிறான். அங்கே அவனுக்கு மனக்கட்டுப்பாடு இருந்தது. அந்த தன்னைத்தான் கொண்டு ஒழுகுனாவன். இப்படி தன்னைத்தான் கொண்டு ஒழுகாதவன் தான் ராவணன். சீதை மேல் ஆசைப்பட்டு அவளை வந்து தூக்கிட்டு போயிட்டான். அதனால் அவன் வாழ்க்கையை அழிஞ்சு போச்சு, அவனுக்கு பெருமை கிடைக்கல அப்படின்னு நம்ம இலக்கியத்தை வச்சு இங்கே நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டாக சொல்ல முடியும். நமக்கு வந்து பெருமை கிடைக்கணும்னா இந்த ஒழுக்கம்ங்கிறது இதை மட்டும் சொல்லலை. ஒரு நல்ல செயல் புரியுனா என்ன பண்ணணுங்க? ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் தான் தூங்கணும், அதுக்கு மேலே தூங்கக்கூடாது. அதிகாலையில் எழ வேண்டும். ஏன்னா அந்த மணி நேரத்தில் யாருமே நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்க, யாரும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கூட பண்ண மாட்டாங்க, கால் கூட பண்ண மாட்டாங்க. அந்த நேரத்தை நமக்குரியதாக்கி நல்ல விஷயங்களை படிக்க வேண்டும், நடைப்பயிற்சி செய்ய வேண்டும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும், யோகா செய்யலாம், இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்யலாம். அதிகாலையில் எழுந்து செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒரு ஒழுங்கோடு செய்ய வேண்டும், ஒரு ஒழுங்கோடு அலுவலகத்துக்கு செய்ய வேண்டும், ஒழுங்கோடு பணியாற்ற வேண்டும், அர்ப்பணிப்புடன் பணியாற்ற வேண்டும், பிறர் செய்யாத செயல்களை எடுத்து செய்ய முடிக்க வேண்டும் என்ற ஒரு வேகம், ஒரு ஆவல், ஒரு மன உறுதி இருக்க வேண்டும். அதற்கான திட்டமிடல் வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும். இப்படியெல்லாம் நம்மை நாமே தன்னைத்தான் கண்டு ஒழுகுனா பெருமை தானாக நமக்கு வரும், பெருமை உண்டு அப்படின்னு ஐயன் சொல்றாரு அற்புதமாக இந்த குறள். ஒருமை மகளிரே போல் பெருமையும் தன்னைத்தான் கண்டொழுகின் உண்டு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், ரிஷின திரளை வெளியே கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம் நாள். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.